என் தம்பி வீரன் தம்பி, இந்த பக்கம் வாங்கலாம் தம்பி. சாரி, இயக்குனர் ஐயா இருந்தா
Thank you sir.
அவங்க தம்பி பெஞ்சாய் தான் ஐஏஎஸ் ஆஃபீஸரு. அதனால தம்பி வைத்திலிங்கம் அவங்க அப்பா வெங்கட்ரமணன் அவரு
நன்றி சார். நிகழ்வின் அடுத்ததாக இயக்குனர் நடிகர்.
தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க. இன்றைய முதல்வர் பெரியாருடைய கனவு பெண் கல்வி, எல்லோரும் கல்வி கற்க வேண்டும். பெருந்தலைவர் காமராஜர் எண்ணம் அதுதான். அண்ணா, கலைஞர் மொத்த உருவம்தான் இன்றைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். காலை சிற்றுண்டியையும் கொடுத்து 12 படித்து முடித்து பட்டம் படிக்க செல்கின்ற மாணவ மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கி படி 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 என்று சொல்லி இங்கே இருக்கின்ற ஜாம்பவான்களுக்கு தெரியும். உலகின் பல பகுதிகளுக்கு சென்று நீங்க எந்த மாநிலத்திலிருந்து வந்திருக்கீங்கன்னு கேட்டா ஆந்திரா, கர்நாடகா, ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் என்று நீங்கள் பார்த்தீர்களானால் உயர் வகுப்பினர் மட்டும்தான் வெளிநாடுகளுக்கு படித்து முடித்து வேலைக்கு வந்திருப்பாங்க. தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் உலகம் முழுவதும் இன்று பணிக்கு படித்து சென்றிருக்கிறார்கள் என்றால் அது தமிழ்நாடு தான். ஒரு சமூக நீதியாக எல்லோருக்கும் எல்லாம் கொடுக்கின்ற இந்த அரசு இருக்கின்ற காரணத்தினால், ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எல்லோருக்கும் செய்கின்ற காரணத்தினால், கல்வி உயர்ந்த இடத்துக்கு வந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் உலகம் முழுவதும் நாம் நிறைந்து இருக்கின்றோம். ஆகவேதான் நம்முடைய தமிழையும் தமிழ்நாட்டையும் பாதுகாக்க வேண்டிய கட்டாயமும் இப்போது இருக்கின்றது. சில பேர் சொல்லுவாங்க, இன்னொரு மொழி படிப்பதில் தவறில்லை. நானும் சொல்றேன், தவறில்லை. ஒரு உதாரணம் சொல்றேன். மொழிவாரி மாநிலம் 1957-58 உருவாக்கப்பட்டது. தமிழ் பேசுறவங்க தமிழர், மலையாளம் பேசுறவங்க கேரளா, தெலுங்கு பேசுறவங்க ஆந்திரா, கன்னடம் பேசுறவங்க கன்னடம், ஒரியா பேசுறவங்க அவங்க, ராஜஸ்தானி பேசுறவங்க ராஜஸ்தானி.
ராஜஸ்தானி மொழிவாரி மாநிலமாக பிரித்த போது 18% பேர் இந்தி பேசுகின்றவர்கள் இருந்தார்கள். 82% பேர் ராஜஸ்தானி மொழியை பேசினார்கள். இப்போது அங்கே சென்று பாருங்கள், 12% பேர் ராஜஸ்தானி மொழி பேசுகின்றார்கள், மீதி அனைவரும் இந்தி மொழி பேசுகின்றார்கள். இதற்காகத்தான் நம்மட்டையும் நாக்கில் தேனை தடவி நம்மளை கட் பண்ணதுக்காக இன்னொரு மொழியை தானே படிக்க சொல்றோம் அப்படிங்காங்க. அந்த மொழி பேசுறவங்க கிட்டத்தட்ட 1 கோடி பேர் தமிழ்நாட்டில் பணியில் இருக்கின்றார்கள், சாதாரண பணியில் இருக்கின்றார்கள். திருவள்ளூர்லேருந்து கன்னியாகுமரி வரை போனா பீகாரை சேர்ந்தவர்கள், ஒரிசாவை சேர்ந்தவர்கள், நார்த் ஈஸ்டை சேர்ந்தவர்கள் எல்லோரையும் கண்ணியத்தோடு அவர்களை தங்க வைத்து நமக்கு சாமானிய மக்களுக்கு, நம்ம மக்களுக்கு வேலைக்கு எவ்வளவு ஊதியம் கொடுக்குமோ அதே அளவு ஊதியமும் கொடுத்து அவர்களை தங்க வைத்து கண்ணியத்தோடு நடத்தி 1 கோடி பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க. 1 கோடி பேர் இந்தி பேசுகின்றவர்கள் இருக்காங்க. ஆனால் நம்முடைய மொழி பாடமானது முதல் மொழி தமிழ் தாய்மொழி, இரண்டாவது மொழி ஆங்கிலம். தேவையான எந்த மொழியும் நீங்க படிச்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்காக எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் நம்ம பண்ணலை.
கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேலே தெரியும். முதல்ல வந்து ஒரு பத்திரிகையாளராக சினிமா உலகத்துக்கு வந்து, அப்புறம் பிஆர்ஓ ஆகி, ஆகி விநியோகஸ்தர் ஆகி, அவர் வந்து பல அவதாரங்கள் எடுத்திருக்காரு. நாட்டாமை படத்தில் அவர் நடிச்சிருக்கிறாரு. அது நாட்டாமை படத்தில் நடித்ததால் என்னவோ தெரியல, அவரே ஒரு நாட்டாமை ஆகி கிட்டத்தட்ட ஒரு 100 படங்களுக்கு மேலே பஞ்சாயத்து பண்ணி அந்த படம் ரிலீஸுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. ரொம்ப கலப்பை மக்கள் இயக்கம்ன்றது நிச்சயம். நான் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு முன்பு கூட இதே இடத்துல ஒரு விழாவுக்கு வந்தேன். இன்னைக்கு இந்த முதல்ல அந்த ஃபில்மெல்லாம் பார்க்கும்போது அப்படியே ரொம்ப மிரட்சியாக இருக்குது. இது ஒரு தனி மனிதன் செய்யக்கூடிய சாதனையே அல்ல, அது ரொம்ப பிரமாதமாக அவர் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவர் புலி படம் தயாரித்தார். அவர் தயாரித்த படம் மட்டும் புலி இல்லை, அவரே ஒரு புலி தான். அவர் வந்து அவர் இன்னொரு பெரிய ராசி என்ன அப்படின்னா, அவர் யார் கூட, அவர் தளபதி கூட தான் எப்பவுமே இருக்கிறார். முதல்ல ஒரு கலை உலக தளபதி கூட இருந்தார், இப்போ அரசியலில் தளபதி கூட இருக்கிறாரு. நிச்சயமாக அவர் வாகை சூடுவார். எப்படி சினிமாவில் ஜெயிச்சாரோ, மக்கள் பணியில் ஜெயிச்சாரோ, அது மாதிரி அரசியலையும் ஜெயிப்பார், ஒரு உயர்ந்த இடத்துக்கு போவார். என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றி.
பல முகங்கள் இவருக்கு உண்டு. நாடக மேடையிலிருந்து திரை வரை தனித்துவமான நடிப்பு, எளிய வசனங்களின் ஆழமான சமூக பார்வை, சிரிக்க வைத்தே சிந்திக்க வைக்கும் கலைஞர் நடிகர் திரு எஸ்.வி. சேகர் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன்.
மணவை பொன் மாணிக்கம் இருக்காரா? அவர் இல்லாத எப்படி? எம்ஜிஆரை பற்றி மிக சிறப்பான ஒரு புத்தகம் எழுதியவர், பாக்யராஜுடைய ரொம்ப சிஷ்யன், பாக்யா பற்றியெல்லாம் பல வருஷம் ஒர்க் பண்ணவர். இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு ஃபங்க்ஷன். எனக்கு வந்து ரொம்ப ஒரு திடீர்னு கூப்பிட்ட ஃபங்க்ஷன். நேற்றுக்கு வந்திருந்தார் சார், வரணுன்னார், வாங்க சார் அப்படின்னா வந்தால் நாளைக்கு எனக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னாரு. என்ன சார் இவ்வளோ சீக்கிரம் இப்படி கூப்பிட்றீங்க என்ன? அது வழக்கமாக சினிமாவில் கூப்பிடாத இருக்கிறதுக்கு லாஸ்ட் மினிட் கூப்பிட்றது பெட்டர் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். வந்தவங்க எல்லாருக்கும் இவரை தான் நம்ம பாராட்டுறதுக்கு வந்திருக்கோம். அவர் என்னடான்னா எல்லாருக்கும் ஷால் போத்துறாரு. இந்த ஷால் ஒன்று தான் உலகத்திலேயே முருகனுக்கு அடுத்தபடியாக சுற்றி வருது. அதை நம்ம ஜாகிரதையாக மடித்து வச்சு அடுத்தவங்களுக்கு போட்டு, அது எதுக்கு அதை அங்கேயே போட்டோம்னாக்கா நமக்கு மாலை மாற்றிக்கிற மாதிரி சந்தோஷமாயிடும். அதை தான் கலைஞர் வந்து புக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார். நீங்கள் என்ன இது கொடுத்தாலும் அது அப்படி மங்கிடும். ஒரு புஸ்தகம் மாத்திரம் 1000 கை மாறிச்சுன்னா 1000 பேருக்கு அறிவு கொடுக்கக்கூடியது அந்த புஸ்தகம் ஒன்று தான். கல்யாணத்துக்கே புக்கு கொடுக்கணும் அப்படிம்பாங்க, எல்லாம் சொல்கிறாங்களே ஒழிய அந்த சமயத்தில் அவங்களுக்கு என்னமோ டக்குன்னு லாஸ்ட் மினிட்ல நமக்கு வந்த ஒரு நம்ம வேண்டாம்னு நினைக்கிற ஒரு இதை பேக் பண்ணி திருப்பி கொடுத்துட்றது. நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு வந்ததெல்லாம் அடுக்கி வச்சுருக்கோம், எதெல்லாம் கொடுக்கணும் எதெல்லாம் நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி சாதாரணமாக சொல்லுவாங்க அப்படின்னு. ஸ்க்ரீனில் நடக்கிறத பார்த்து பார்க்குறவங்க அழுதா அது வந்து தொலைக்காட்சி தொடர், எடுத்தவனே அழுதா அது சினிமா.
ஏன்னா சினிமாங்கிறது ரொம்ப சீனிச்சு போன நிலைமை. விஜயை வச்சு ஒரு மிகப்பெரிய படம் எடுத்தும் இன்றைக்கும் நல்லபடியாக வெளியில் இருக்காருன்னா ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். அவர் எடுத்த புலி அவரை கடிக்காமல் தப்பிச்சது. புலி வாலை பிடிச்சா யாரும் தப்பிக்க முடியாதும்பாங்க. இவர் வாலை பிடிச்சாரா காலை பிடிச்சாரான்னு தெரியல, நைஸாக வெளில வந்துட்டார். ஏன்னா சினிமாவில் வந்து அவங்கவங்க சர்வை பண்ணுறதே ரொம்ப கஷ்டமான காலகட்டத்தில் இத்தனை பள்ளிக்கூடங்களை கட்டுவதற்கு உதவியாக, குழந்தைங்க படிக்கிறதுக்கு உதவியாக, ஒரு கிராமத்துக்கு அப்படிங்கிறது பல விஷயங்கள் செய்யறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். இத்தனை பெண்கள் ஒரே சமயத்தில் வந்திருக்கீங்கனாலே அது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். எந்த ஓட்டு கேட்குறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, முதல் வார்த்தையே தாய்மார்களே அப்படின்னு தான் ஆரம்பிப்பாங்க. தாய்மார்களுக்கு பிடித்த படம் தான் ஓடும். எந்த அடல் சொல்லி படத்தையாவது தாய்மார்களுக்கு பிடிச்ச படம்னு சொல்லியிருக்காங்களா? சொல்லவே மாட்டாங்க. என்ன கூட கேட்டாங்க, யூ சர்டிஃபிகேட்டுக்கும் ஏ சர்டிஃபிகேட்டுக்கும் என்ன வித்தியாசம்னு. குடும்பத்தோடு போய் பார்த்தா அது you certificate, அதே படத்தை குடும்பத்தில் இருக்கும்போது தனித்தனியாக போய் பார்த்தா அது ஏ சர்டிஃபிகேட். ஆனால் ஒரு கடைக்கோடி கிராமம் நம்ம சொல்கிறோம், கன்னியாகுமரி, எத்தனையோ பேர் கன்னியாகுமரி, நான் சிங்கப்பூர் போயிருக்கேன், மலேசியா போயிருக்கேன்பாங்களே ஒழிய, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எத்தனை ஊர்கள் பார்க்க வேண்டிய ஊர்கள் உலகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் இங்கே வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் நாம் என்னடா, நான் சிங்கப்பூர் போனேன், என்ன வாங்கிட்டு வந்தேன்? நான் அங்கே வந்து ரொம்ப இந்த பொம்மை வாங்கினோம், அது இங்கே மந்த வழி வாங்கிட்டு வரணும். நான்லாம் இப்போ ஃபாரின் போனால் ஒன்றும் வாங்குறது, ஏர்போர்ட்லேருந்து வர வழியில் அப்படியே டி நகரில் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுவோம். அவங்களுக்கு ஏதோ வாங்கிட்டு வரணுமே ஒழிய, அது என்ன சிங்கப்பூரில் போய் 2 ரூபா பொருள் 7 ரூபாய்க்கு எதுக்கு வாங்குறது? அது பேரம் பேசி வாங்கி. இது வந்து முன்னாடியெல்லாம் டெல்லிக்கு போனால் அப்படி தான் வாங்குவாங்க. டெல்லிக்கு போய் பாதி பேர் ஏமாந்து போயிடுவாங்க. நான் சொல்கிறது பொதுவாக சொல்கிறேன், டெல்லிக்கு போனவங்கெல்லாம் வந்து அதில் இந்த நமக்கு தமிழ்நாட்டில் இல்லாத எந்த இது எந்த ஸ்டேட்லேயும் கிடையாது. நமக்கு ஆச்சரியமான ஒரு விஷயம் அதான். அது வந்து பிடி செல்வகுமார் 100 படங்களுக்கு மேலே ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒர்க் பண்ணியிருக்கார். பப்ளிக் ரிலேஷன் ஆஃபீஸர், ஒரு படத்துக்கு பிஆர்ஓங்கிறவங்க தான் ரெண்டு பக்கம் அடி வாங்குவாங்க. தயாரிப்பாளர் ஏதாவது சொல்லி சமாளிங்க அப்படிம்பாங்க. அந்த பக்கம் ஆர்டிஸ்ட் எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாது. அந்த பக்கமும் சமாளிக்கணும், இந்த பக்கமும் சமாளிக்கணும், ரொம்ப பெரிய பொறுப்பு. அதெல்லாம் தாண்டி வந்து இன்றைக்கும் ஒரு சிரித்த முகத்தோடு இருக்காருன்னா இது வாழ்க்கை முழுக்க அவருக்கு தொடர வேண்டும் என்று நான் அவரை வந்து ப்ளஸ் பண்ணுறேன். நல்லபடி நல்லது செய்கிறவங்க வாழ்க்கையில் தொடர்ந்து நல்லபடியாக இருந்து கொள்ளணும். நடுவில் கேட்டேன், நீங்கள் என்ன மக்கள் நீதி மையத்துக்கு வேறு நடுவில் போனீங்க போல இருக்கு, என்ன சார்? அது இல்லை சார், அது ஒரு பெரிய பழி வந்துடுச்சு. நான் வந்து வெறுமனே ஒரு இடத்துல ஒரு சமூக சேவகராக போனேன், அது என்னாச்சு, அந்த மேடையில் போய் நின்னதுனால நான் அந்த கட்சிக்கு போன மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனையே கிடையாது. ஜனங்களே மாற்றி மாற்றி ஓட்டு போடும்போது அரசியல்வாதியே மாறி மாறி நிற்கிறதுல என்ன இருக்குது சொல்லுங்கள். அது ஒன்றும் பெரிய இது கிடையாது. ஏன்னா அவனே ஒரு கட்சியில் இருந்தேன், அவங்களே கூப்பிட்டு சேர்த்துக்கிட்டாங்க. அப்புறம் அவங்களே என்ன வெளில அமிச்சாங்க. அப்புறம் என்னத்துக்கு வெளில அமிச்சாங்கன்னு யோசிச்சு பார்த்தா அப்புறம் ரொம்ப யோகியமாக இருந்துட்டேன். அவ்வளோ யோகியமாலாம் இருக்கக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி வெளில அமிச்சிட்டாங்க. சரி, டெல்லியிலேருந்து ஒருத்தர் கூப்பிட்டா, அடடா டெல்லியிலேருந்து கூப்பிட்றாங்க, அது ராஜ பரம்பரை அப்படின்னு. அங்கே போனால் இங்கே இருக்கிறவங்க, நீ எப்படி டெல்லியில் இருக்கிறவங்களை போய் பார்க்கலாம்? ஏன்னா அங்கே அப்புறம் அவர் கேட்டார், நீங்கள் சேர்ந்துருங்க கட்சியில். என்ன தமிழ்நாட்டில் அது 7 கட்சியாக இருக்கே, நான் எந்த கட்சியில் சேர்றது? இல்லை இல்லை, சரி சரி, அங்கே சேர்ந்தா இதுக்குள்ள நீ எப்படி அங்கே பார்த்த இங்கே பார்த்தேன்னு சொல்லி அங்கேயும் என்னை வெளில அனுப்பிச்சிட்டாங்க. அதுலேயும் ஆக்சுவலாக பார்த்தா அன்றைக்கி நான் ஊர்லேயே இல்லை, மவுண்ட் ரோட்ல யாரோ ஒரு சேகர், இவர் என்ன சந்திரசேகர்னு சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி யாரோ ஒரு சேகர் பண்ணதுக்கு நம்மளை தூக்கி வெளில அனுப்பிச்சிட்டாங்க. அசம்பிளிலே எனக்கு ஆச்சு. காஃபி சாப்பிட போயிருந்தேன், அப்போ ஏடிஎம்கேல இருந்தேன். அப்போது இவங்கெல்லாம் பண்ண கலாட்டால மொத்தமாக அமைச்சிட்டாங்க. நான் கேட்டேன், காஃபி சாப்பிட போனது தப்பா? கலைஞரை பார்த்து கேட்டேன், நீங்கள் காஃபி சாப்பிட போனது தப்பே கிடையாது, ஆனால் கொஞ்ச நாள் ஜாலியாக இருந்துட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாரு. அது மாதிரி ஒரு அரசியல் என்பதை நாம் இன்றைக்கி வந்து அரசியலை விமர்சனம் பண்ணுறோமே தவிர சினிமாவை விட ரொம்ப ஆழமானது அரசியல். மக்களை நீங்கள் புரிஞ்சுக்கணும், அதுதான் முக்கியம். கூட்டமாக இருக்குது, நீங்கள் எல்லாரும் கை தட்டுங்க, அவ்வளோதான். அவங்க அத்தனை பேர் ஓட்டு எனக்கு நான் நினச்சேன்னா மே மாதம்தான் தெரியும். அது கூட்டம் இருந்தால் ஓட்டு, கூட்டம்லாம் ஓட்டு அப்படின்னு நினைக்கவே கூடாது. உதாரணத்துக்கு காமராஜர் எலெக்ஷனில் நின்ற பொழுது சோ அவர்கள் பேசுகிறார் சீரணி அரங்கத்தில். இப்போ சீரணி அரங்கம் நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டேங்க, அதை இடிச்சிட்டாங்க. மெரினா பீச்சில் நடுவில் ஜானி படம் பார்த்தீங்களா? அது பார்த்துருப்பீங்க. அந்த ஜானி படத்தில் வரும் அந்த மழை இதில். அந்த சீரணி அரங்கத்தில் சோ பேசும்போது 1,00,000 பேர் இருந்தாங்க அப்படின்னாங்க. கடைசியில் காமராஜர் தோற்று போயிட்டார். சோ பேசுனதுனால இல்லை, 1,00,000 பேர் வந்ததுனால இல்லை. கூட்டம் வேற, ஓட்டு வேற. யார் நமக்கு நல்லது செய்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் இனிமேல் நமக்கு தொடர்ந்து செய்வார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறவங்க தான் தமிழ்நாட்டில் வர முடியுமே தவிர, நீ 1500 ரூபா கொடுக்குறியா, நான் 2000 ரூபா கொடுக்குறேன் அப்படின்னா வரமாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே 1000 ரூபாயே உன்னால் எப்படி கொடுக்க முடிஞ்சதுன்னு கேட்டவங்கெல்லாம் எப்படி 2000 ரூபா கொடுக்க முடியும் சொல்லுங்கள்.
ஆனால் என்னன்னா, அரசியலில் மட்டும் 3 மாதம் முன்னாடி நாம் என்ன பேசணுங்கிறது அவங்க மறந்து போயிடுறாங்க. ஆனால் இது ஃபோனில் இருக்குது. நான் இங்கே வந்து பார்க்குறேன், ப்ரெஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தா அங்கே எல்லாம் வீடியோ எல்லாம் இருக்குது. இங்கே பார்த்தா எல்லார் கையிலையும் கேமரா இருக்குது. இத்தனை ப்ரெஸ்ஸு. இன்னைக்கு யார் கையிலெல்லாம் இப்போ கேமரா இருக்கோ அவங்கெல்லாம் தான் ப்ரெஸ் ஆகிட்டாங்க. அதுவும் எல்லா தகவலையும் முதல்லயே போடணும் நம்ம அப்படின்னு, நம்ம முதல்லயே ஃபஸ்ட்டு நம்ம தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அப்துல் கலாமை 7 தடவை சாகடிச்சிட்டாங்க. அப்துல் கலாம் இறந்து போயிட்டார், அப்துல் கலாம் இறந்து போயிட்டார். அப்புறம் கடைசியாக போட்டாங்க, அப்துல் கலாம் இப்போ தான் நிஜமாகவே இறந்து போயிட்டாருன்னு வந்தது. அது மாதிரி எல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு கொடுக்கணும். என்னத்துக்கு அவசியம்? பிஆர்ஓ இருக்காங்கன்னாங்க. செல்வகுமாரை பற்றி நல்ல விஷயங்கள் செய்திருக்கார். சாதாரணமாக ஒரு தையல் மிஷின் ஒன்று கொடுக்குறேன் 7,000 ரூபாய் அப்படின்ட்டு அதுக்கு 40,000 ரூபாய்க்கு போஸ்டர் அடிக்கிற ஆள் இல்லை. 40,000 ரூபாய் இருந்ததுன்னா 40,000 ரூபாய்க்கு தையல் மிஷின் வாங்கி கொடுக்கலாமேன்னு நினைக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதன் தான் செல்வகுமார். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் மக்கள்கிட்ட நடுவில் இருந்துக்கிட்டே இருக்கணும். நாம் ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கணுங்க. அதான் சொன்னேனே, ஒரு 2 கட்சியை நம்மளை தூக்கிட்டாங்க. சரி, மூணாவது ஒரு சரி மோடியே கூப்பிட்டாருட்டு மூணாவது கட்சிக்கு போனேன். அங்கே போனால் அதுக்கு மேலே இருக்குது. எதை எடுத்தாலுமே ஜாதி மதம் அப்படிங்கும்போது பார்த்தேன், என்னடா எல்லாருமே நம்மளை தூக்குறாங்க, நான் 10 வருஷம் ஆச்சு, என்னடா இவங்க நம்மளை தூக்கவே மாட்டேங்கிறாங்கன்னு யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன். சரி, ஒரு ஸ்டேஜுக்கு நம்மளே வெளில வந்துடலான்ட்டு வெளில வந்த ஒரு கட்சி. அரசியல் என்பது சம்பாதிக்கக்கூடிய இடமே இல்லை, அது தொழில் பண்ணுற இடம் இல்லை. சாருக்கு என்ன தொழில்? சார் எம்எல்ஏ. அது தொழில் இல்லைப்பா, வந்து சமூக சேவை அப்படிங்கிறது. அது மாதிரி இருக்கணும். இப்போ கூட சொல்கிறாங்க, நீ உங்களுக்கு அடுத்த மயிலாப்பூர் சீட்டு, மயிலாப்பூர் முதலமைச்சரை பார்த்தா உடனே சீட்டா, அப்புறம் முதலமைச்சர் என்ன பண்ணுறாரு, அசம்பிளி எங்கே நடத்தணும் தெரியுமா? இந்த தீவுத்திடலில் தான் நடத்தணும். பார்க்குறவங்களுக்கெல்லாம் சீட்டு கொடுத்து பார்க்குறவங்க என்னத்துக்கு பண்ணணும்? நான் என்ன நினைப்பேன், நம்ம ஒருத்தர் இருந்துட்டோம். நான் மயிலாப்பூரில் எம்எல்ஏ இருந்தபோது 300 கோடி ரூபா வேலை நடந்தது. ஒரு பைசா கூட கமிஷன் வாங்காத ஒரு நேர்மையான எம்எல்ஏவாக நான் இருந்தேன். அது போகிறோம். சும்மா நம்மளே நானே இருக்கணும் நானே இருக்கணும், நான் விட்டா என் பையன் இருக்கணும்னாக்கா சரியாக வராது. ஆனால் பையனுக்கு பையன் உழைத்து வந்தால் கண்டிப்பாக வரணும். பையன் அப்பாவுக்கு என்ன குணமோ அந்த பையன் அதுதான் பையனுக்கு இருக்கும். அது வேற சொல்கிறாங்க. நேற்றுக்கு வேறு ரொம்ப காமெடியாக பார்த்துருப்பீங்க, பிஎஸ் கோயல் சொல்கிறார், வாரிசு அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது, இதை நாங்கள் எதிர்ப்போம் அப்படிங்கிற. பக்கத்தில் அன்புமணி ராமதாஸ் நிற்கிறார். அவர் யாரை எதிர்ப்போங்கிறாருன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஊழலை எதிர்ப்போங்கிறார், அப்பவும் அன்புமணி ராமதாஸ் பக்கத்துலேயே நிற்கிறார். எனக்கு புரியல. சரி, நல்லா தான் பேசுகிறாங்க அப்படின்னு. நான் அரசியலை விமர்சித்து நிறையா ட்ராமா.
உட்காந்துடுங்க, உட்காந்துடுங்க.
அவர்களுக்கு வணக்கத்தையும் ரெண்டு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். முதல் வாழ்த்து வந்து இத்தனை நாளாக சினிமாலேயும் பத்திரிக்கை துறை இதுல வந்து பெரிய நல்ல சேவை செஞ்சிட்ருக்காரு, நல்ல பேர் எடுத்திருக்காரு. அதுக்கு என்னுடைய முதல் வாழ்த்து. இப்போ ரெண்டாவது வாழ்த்து வந்து அரசியல் அடி எடுத்து வைக்கிறாரு, அதுக்கு அட்வான்ஸாக வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். அவர் வாழ்த்து வந்திருக்கும் மரியாதைக்குரிய என்னுடைய திரையுலகை சேர்ந்த நண்பர்கள் இருக்காங்க, அதே மாதிரி அரசியல் இது பத்திரிகை துறையை சேர்ந்தவர் எல்லாம் இருக்காங்க. எல்லாத்துக்கும் என்னுடைய வணக்கம். அதே மாதிரி இங்கே மெஜாரிட்டியாக தாய்க்குள்ள உட்காந்துருக்கீங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் தாய்க்குளம் தான் மெயினு, எனக்கும் அபிமானம் வந்து தாய்க்குளம் தான். அப்படிப்பட்ட தாய்க்குளத்தை வந்து கரெக்டாக பிடிச்சிருக்காரு செல்வகுமார். அவர் எங்கிட்ட இந்த மாதிரி ஒரு மீட்டிங்கு இப்படியெல்லாம் வர்றாங்க அப்படியெல்லாம் சொல்லல, ரொம்ப பாலிஷாக வந்தார். உங்கள் பர்த்டே அன்னைக்கு இல்லாமல் போயிட்டேன், அதனால உங்களுக்கு ஒரு கௌரவம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன மோதிரத்தை ஒன்று போட்டார். அதுக்கப்புறமா சரி சரி ரொம்ப சந்தோஷங்க நன்றி அப்படின்னா அடுத்தபடியாக தான் சொன்னார், ஒரு சின்ன பாராட்டு விழா எனக்கு ஒரு நலத்திட்டத்துக்காக அவசியம் வாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இது அரசியலுக்கான. ஏன்னா அப்பா அவர்கள் அதுக்கப்புறம் போஸ்டில் பார்த்தா மினிஸ்டர்ஸு அவங்க இவங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் எதாவது எஸ்டேட் பண்ணிட்டு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பாலிடிக்ஸ் அங்கேயே ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லையா? அப்படி தான் இருக்கணும், சாதுரியமாக இருக்கணும். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னென்னா, ஒரு ஹோட்டலுக்கு ஒரு சாப்பிட வந்த ஒரு ஆள் எந்திரிச்சு போகும்போது இருந்தாலும் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருந்து அதுக்கப்புறம் இவர் மெல்ல ஒரு 5-6 பிளாஸ்டிக் பையோடு எந்திரிச்சு இவர் போய் மற்றவங்கெல்லாம் சாப்பிட்டு பேலன்ஸ் அங்கங்கே பிளேட்டில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகி போச்சுன்னா மிச்சம் வச்சுக்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி இட்லி தோசை இது மிச்சம் வச்சாங்களோ அதெல்லாம் ஒவ்வொரு பிளாஸ்டிக் பையிலையும் ஒவ்வொன்றுலையும் போட்டு லோட் பண்ணி அதெல்லாம் எடுத்துக்கிட்டு அப்புறம் இவர் பில்லு கொடுக்க வேண்டியது கொடுத்துட்டு டிப்ஸு கொடுக்குறதும் சர்வர் கொடுத்துட்டு புறப்பட்டார். இது வந்து ரெகுலராக ஒரு 2-3 நாள் கவனிச்சுட்டு இருந்து அந்த ஹோட்டல்காரர் அவர் எங்கே போகிறாரு, அது அவர் சாப்பிட்டாரு, பில்லு கொடுத்துட்டாரு, ஆனால் அடுத்தவங்க சாப்பிட்டதெல்லாம் எடுத்துகிட்டு எங்கே போகிறாருன்னு சொல்லி பின்னாலே ஆள் விட்டு பார்த்தா அவர் போய் ரோட்டில் கை கால் இல்லாமல் ஊனத்தோட பிச்சை எடுக்கிறவங்க அல்லது ரொம்ப ஏழ்மைப்பட்ட பிளாட்ஃபார்மில் படுத்துருக்காங்க, அவங்க ஒவ்வொருத்தருக்கும் இந்த பிளாஸ்டிக் பையில் இருக்கிறத வந்து கொடுத்து ஹெல்ப் பண்ணிட்டு போனார். எதுக்கு சொல்ல வரேன்னா, உதவி செய்கிறது அப்படிங்கிறதுக்கு வந்து பொருளாதாரம் தான் இருக்கணுங்கிறது இல்லை, மனசு நல்ல மனசு இருந்தால் போதும். ஸோ அந்த ஆள் வந்து அவருக்கு காசு இருக்கோ இல்லையோ, கௌரவம் பார்க்காம அடுத்தவங்க சாப்பிட்டது அது மிச்சமாகிறது அதெல்லாம் எடுத்து கொண்டு போய் அதை கொண்டு போய் மற்றவங்களுக்கு உதவிட்டு போகிறது ஒரு கொள்கையை வச்சு பண்ணிட்டு இருந்தார். இதை பார்த்ததுக்கப்புறம் அன்னையிலேருந்து அந்த ஹோட்டல்காரர் அவருக்கு பில்லும் போடுறதில்ல, அந்த சர்வர் கூட டிப்ஸ் வேண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி பீட்டர் செல்வகுமார் வந்து பண்ண கல்வி உதவி இருக்க, அது வந்து அவருக்கு நிச்சயமாக கண்டிப்பாக கை கொடுக்கும். ஏன்னா அதுக்கு உதவுற மாதிரி வந்து பெரிய உதவிங்கிறது வேறு எந்த உதவியுமே இருக்க முடியாது. அதை வந்து அவர் நான் இப்போ வந்தெல்லாம் அங்கே இதுக்கு முன்னால் ஃபங்க்ஷனுக்கு போனப்பெல்லாம் கூட வந்து அவருடைய நலத்திட்டங்கள் நிறைய விஷயங்கள் நான் கேள்விப்பட்டேன். அதே மாதிரி ஸ்கூலுகளுக்கெல்லாம் செய்கிறதுங்கிறது வந்து நிறைய செஞ்சிட்ருக்காரு. அதனால் அந்த மனசு இருக்கணும். சும்மா அந்த மனசு இருக்கிறதுனால தான் அவருக்கு வந்து இன்றைக்கி வந்து அப்பா அவர்கள் சொல்லும்போது கூட ரொம்ப அவர் புள்ளிவிவரமாக சொன்னார். ஒரு 3000 லேடிஸ் பொங்கல் வச்சு 3000 பெண்களை வச்சு பண்ணது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதை சொன்னார். இன்னும் நிறைய ஸ்கூல் வந்து எவ்வளோ தூரம் கணக்கு எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பள்ளிக்கூடத்துக்கு இது பண்ணியிருக்காரு, அது கலையரங்கம் கட்டியிருக்காரு, கிளாஸ் ரூம் கட்டியிருக்காரு அப்படிங்கிறத ரொம்ப இதாக சொன்னார். எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் அவர் வெளியே பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார், நான் சினிமாவில் அதிகமாக பார்க்குறது இல்லை அப்படின்ட்டு. அப்புறம் என் பேர் சொன்னோடனே இந்த கேரளா பொண்ணு ஏற்று வீட்டு குடி வருமா, அது என்ன படங்க, அதை மட்டும் கரெக்டாக காமெடி சீனை பார்த்து ரசிச்சிருக்கேன்னு சொல்லி, ஸோ கேரளா பெண் அப்படிங்கிறதுல வந்து அவருக்கு ஒரு அட்ராக்ஷன் இருக்குதுங்கிறத அதான் காமெடியாக அது வந்து படத்துக்கு வச்சுருந்தேன். அது அவரு கூட ரொம்ப ரசிச்சிருக்காரு. அவர் பேசும்போது பல நல்ல விஷயங்களை பேசினார். கடைசியாக வந்து சேகர் கூட சொல்லிக்கிட்டே இருந்தார், எப்படி எந்த மீட்டிங் கூப்பிட்டாலும் இவங்கெல்லாம் கடைசியில் ஒரு பொலிட்டிக்கல் மீட்டிங் மாதிரியே அதை கரெக்டாக கொண்டு வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் அவங்களுக்கு தொழில் அதுதானே, அது கரெக்டாக பண்ணி ஆகணும் இல்லையா. அதில் அவர் கடைசியாக பேசினது வந்து இந்த தமிழை பற்றி பேசினார் இல்லையா, எப்படி தமிழ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதாகிட்டு இருக்கு, நம்ம எப்படி காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது உண்மையிலேயே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால் தமிழர்கள் நலனுக்காகவே இது பண்ணுறாங்க.
அவர் பீட்டர் செல்வகுமார் வந்து ஒரு சின்ன வலி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அதுக்கு வடிகாத மாதிரி ஒரு நல்ல வழி கிடச்சிருக்கு. அவர் போய் சிஎம் எல்லாம் மீட் பண்ணிட்டு வந்திருக்காரு. அதனால் அட்வான்ஸாக என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி நான் வந்து இன்னொரு நாடகத்துக்கு ஒத்துக்கிட்டேன். மயிலாப்பூர் அவ்வளோ தூரம் போகணும், இங்கேருந்து 6:30 மணிக்கு நாடகம். இல்லைன்னா கொஞ்சம் கடைசி வரைக்கும் இருந்து கூட நான் பேசிட்டு போவேன். ஸோ எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள். மேலே இருக்கிறவங்க யாரும் தப்பாக நினைக்காது போயிட்டுருக்கேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir. எப்போதும் போல உங்களுடைய பேச்சால எல்லாரையும் சிரிக்க வச்சு சந்தோஷப்படுத்திட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் ஆனால் ஒன்று, கேரளா பெண்கள் வந்து அழகுதான், ஆனால் தமிழ்நாட்டு பெண்கள் எந்த விதத்துலையும் குறைச்சது இல்லை அப்படின்றதுக்கு நானே உதாரணம் சார். நன்றி.